அவங்களுக்கு சாவை விட மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கணும். சாகும் வரை ஆயுள் தண்டனை. இந்த வழக்குல இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதிகள்ல இருந்து எல்லாத்தையும் நாங்க பாராட்டுறோம். ஏன் பாராட்டணும்னா, இந்தியாவில் இப்படி ஒரு வழக்குக்கு இப்படி ஒரு நீதி கொடுக்கறதே மிகப்பெரிய விஷயம்தான். ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி அப்படிங்கிறது, அதுவும் இந்தியால நீதிங்கிறது இப்படியா இருக்கும். ஏன்னா இங்க குற்றவாளிகளுக்கு ஆதரவா பல கட்சி கொடிகள் வந்துகிட்டே இருக்கும். சொல்ல போனா தேசிய கொடியே பறந்திருக்கு. ஆனா இது தமிழ்நாடுங்கிறதுனாலதான் இந்த மாதிரி எதுவும் நடக்காம இருக்கு. என்ன வழக்கு அப்படிங்கிறத சொல்லவே கூடாதுங்க. கேட்டா பொள்ளாச்சி பாலியல் வழக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் காதுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருக்கு அந்த சத்தம், அடிக்காதீங்கன்னா அடிக்காதீங்கன்னா. அந்த அடிச்சிட்டு இருந்தவனுக்கு அது ஒரு குரூர மனப்பான்மை, ரொம்ப ஹாப்பியா அடிச்சுக்கிட்டு இருந்தான். அதுவும் ஆளெல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சிட்டு இருந்தான். இந்த ஜியாகிரபி சேனல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அதுல தனியா சிக்கன ஒரு இறைய கிட்டத்தட்ட அந்த ஹைனாக்கள் எப்படி கொதறி சாப்பிடும் பார்த்துருப்போம்ல. ஹைனாக்கள்னு சொல்லாமா, இல்லை ஓநாய்கள்னு சொல்லாமா, இல்லை சென்னாய்கள்னு சொல்லணுமா? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு குற்றவாளிகள். இந்த வழக்குல இருக்க எல்லா தரப்பினர்கள் கிட்ட இருந்தும் நம்ம பேச முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரியல. ஆனா பேச வேண்டிய ஒரு தரப்பு இருக்கு, அந்த 9 ஓநாய்களின் அம்மாக்கள். சினிமால எல்லாம் பாட்டெல்லாம் போடுவாங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறப்பதிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. எழுதினவரும் ஆம்பளை, பாடினவரும் ஆம்பளை, இசையமைச்சவரும் ஆம்பளை, ஆனா பொறுப்பு மட்டும் அன்னைக்கு. இருந்தாலும் இந்த 9 பேத்தோட அம்மாக்களை வன்மையா கண்டிக்கிறேன். என் பையன் ரொம்ப நல்ல பையங்க, அவன் குற்றவாளி இல்லை அப்படின்னு ஒருத்தங்க கூட சொல்லிடக்கூடாது. வேணா நீங்க இப்படி சொல்லலாம், என் பையன் கூட இன்னும் சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேர் இருக்காங்க, அவங்களையெல்லாம் நீங்க பிடிக்கலன்னு வேணா சொல்லலாம். நம்ம சென்டிமெண்டா பேசுற மாதிரி பேசணும்னா உங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி இல்லையா அப்படி கேட்டா என்ன சொல்லிட போறாங்க? மச்சி உன் அக்காவை நான் எடுத்துக்கிறேன், என் தங்கச்சி நீ எடுத்துக்கன்னு சொல்ல போறானுங்க. ஏன்னா அதையவே மிகப்பெரிய ஹாபியாவும் அவ்வளவு சந்தோஷமாவும் இருந்த பசங்க. ஏதோ இந்த 9 பசங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுனால மட்டும் இங்க வந்து சட்டங்களோ எல்லாமே சமூகமோ சரியாயிர போறது கிடையாது. இந்த பிரச்சனையெல்லாம் நடக்காம இருக்கணும்னா பரந்துபட்ட கல்வி வேணும். ஏன்னா 2000 வருஷமா நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட கல்விங்கிறது பெண் என்பவள் பாலியல் பிண்டம், அவளுக்கு இருக்கிற உரிமையே தேவதாசியா இருக்கிறது தான். ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதே அழகான வார்த்தையா இருக்கு. அது ஏதோ புராணம்னு ஏதோ சொல்லியிருக்காமே, ஒரு பெண் படுக்கையில் வேசியை போல் இருக்க வேண்டும். வேசி எப்படி இருப்பாங்கன்னு போயிட்டு வந்த எல்லா ஆம்பளைங்களுக்கும் தெரியும். ஏன்னா கடந்த 2000 வருஷத்துல வேசிக்குரிய கல்வியை மட்டும்தான் பெண்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அதுலேயே basic education, middle education, higher education அப்படி போய்கிட்டே இருக்கு. அவ்வளவு எஜுகேஷன் பெண்ணுக்கு மட்டும் கற்றுக் கொடுத்து வச்சிருக்கு. அதுவும் தேவதாசி பெண்ணுக்கு பிறந்த பெண் குழந்தை குலத்தொழில் தான். இந்த கல்வி சாக்கடையில புரண்டு வர ஆண்களின் மனம், மூளை எல்லாமே புழு மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட சாக்கடையில புரண்டுட்டு இருந்தவங்க தான் இந்த 9 புழுக்களான பொள்ளாச்சி வழக்குல இருக்கிறவங்க. உடனே பொள்ளாச்சிக்காரங்கெல்லாம் கோச்சுக்காதீங்க. சிக்காத கோயம்புத்தூர்காரனும் இருக்கிறான், சிக்காத ஈரோட்டுக்காரனும் இருக்கிறான், சிக்காத திருப்பூர்காரனும் இருக்கிறான். சுத்தி சிக்காதவங்க அத்தனை பேர் இருக்காங்க. இன்னும் தீர்ப்பு பெண்டிங்ல இருக்க அரணியூர்காரன் கூட ஒருத்தர் இருக்கான். அரணையூர்னதும் நீங்க பழசு யாரு என்னன்னு கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. அதே ஆளு இப்ப பனையூர்லயும் இருக்கான். ஸோ இந்த பாலியல் குற்ற வழக்கை பத்தி நீங்க யாருக்கிட்ட வேணாலும் போய் கருத்து கேட்கலாம். எல்லாரும் பக்கம் பக்கம் பக்கமா பேசுவாங்க. ஆனா பக்கம் பக்கம் பக்கமா பேசிக்கிட்டு இருக்கிற சீமான் கிட்ட போய் கேளுங்க, இத பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டான். இந்த வழக்குக்கும் சீமானுக்கு பின்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப இந்த நீதி கொடுத்த நீதிபதி சுப்ரீம் கோர்ட்ல இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் இவனும் ஆயுள் தண்டனையில தான் இருந்திருப்பான். உடனே உன்னோட வன்மத்தையும் உன்னோட கோபத்தையெல்லாம் இங்க கொண்டாந்து காட்டாதன்னு சொல்லாதீங்க. இந்த பெல்ட்டால் அடிச்சாங்கல்ல அந்த 9 பேர், அவங்களே வீடியோ எடுத்து அவங்களே சிக்கனாங்க. சில்ற பையன் அவனே அவன் வாயால எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான். அதே அந்த பாலியல் குற்றவாளிக்கும் இதே மாதிரியான தண்டனையை கொடுக்கணும் தான் நாங்க கேட்டுக்கிறோம். குறிப்பா இந்த வழக்கினுடைய வெற்றின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் சாட்சி சொன்ன பெண்கள். நீ எதுக்கு அந்த இடத்துல, நீ எதுக்கு அவன்கிட்ட அந்நேரத்துல பேசின, நீ எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த இடத்துக்கு போன, இதெல்லாம் வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி, வழக்குக்கு சம்பந்தப்பட்ட கேள்வியை கேளுன்னு சொல்லி தெளிவா என்ன நடந்துச்சோ அதை சொல்லியிருக்காங்க. ஏன் இதெல்லாம் வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வின்னு சொன்னேன்னு கேக்குறீங்களா? இந்த 2000 வருஷமா இதெல்லாம் வழக்கமா கேட்டுக்கிட்டு இருக்கிற கேள்வி தானே. ஒரு பொண்ணு தனியா இருந்துட்டா ஃபாதராகவே இருந்தாலும், ஒருவேளை யங்கர் பிரதர் எல்டர் பிரதராகவே இருந்தாலும், மேபி சன்னாகவே இருந்தாலும் சல்லாபம் செய்து விடுவாள் பெண், அதனால் சமூகத்துக்கு கேடு அப்படின்னு நானா சொன்ன வெண்ணைங்கெல்லாம் இன்னும் உயிரோடத்தான் இருக்காங்க. சாரி, எழுதின வெண்ணைங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. அதை அப்படியே ஏத்துக்கிட்டு பேசின வெண்ணைங்கெல்லாம் இன்னும் உயிரோடத்தான் இருக்காங்க. சாஸ்திரம் சொல்றது பெண் தனியா இருக்கப்படாது. அப்ப ஆம்பளை இல்லை, அந்த எல்டர் யங்கர் சன் யாருமே ஆம்பளை இல்லை. இவாளையெல்லாம் போய் இந்த பெண்ணே சலாபிச்சுட்டா. அவெல்லாம் இந்த உறவு முறையெல்லாம் கெட்டு போயிடப்படாதுன்னு மித்ரன் மாதிரி தவம் இருந்துட்டு இருந்தா. இந்த மேனா மினிக்கு மேனகைகள் தவத்தை கெடுத்துடுவா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றதாம். இதெல்லாம் சம்பிரதாயம்னு நம்ம வச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற இந்த ஒன்று கொடுத்த உரிமை தான் ஆண்களை இப்படியெல்லாம் செயல்பட வச்சுக்கிட்டு இருக்குது. இனி இப்படியெல்லாம் யாரும் செயல்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எங்க அம்பேத்கர் எழுதின சட்டம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அடிக்காதீங்கன்னா அடிக்காதீங்கன்னா அந்த பொண்ணு கத்துறப்ப ரசிச்சு ரசிச்சு வீடியோ எடுத்தாங்கல்ல, இனி ஆயுள் முழுக்க சாகும் வரை ஒருத்தனையும் அடிச்சிட முடியாது.
அப்போ இதுதான் இறுதி தீர்ப்பான்னு கேக்குறீங்களா? இது இந்தியா, இது முதல் தீர்ப்பு. இனி அந்த புண்ணியவானுங்களை பெத்த பொம்பளைங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த வயித்துல பிறந்த இந்த தங்க கட்டிகள் அப்படியெல்லாம் செய்யாது, என் மார்பில பால் குடிச்ச என் மகன் இதை செய்ய மாட்டான் அப்படின்னு அழுதுட்டே அப்பீலுக்கு போவாங்க. ஏன்னா இது இந்தியா. ஏன்னா இங்க அம்பேத்கர் சட்டத்தை தாண்டி இங்க ஒரு சட்டம் உலாவிக்கிட்டே இருக்கு. அது எல்லா மூலைகள்லையும் நீக்கமர நிரம்பி இருக்கு. இந்நேரம் திருநாவுக்கரசோட பேரண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, என் பையன் நாவுக்கரசன்னு வருவானுதான் திருநாவுக்கரசன்னு பேர் வச்சேன். இந்த 9 பேர்ல ஒரு பேராவது மாறி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வட இந்திய ஊடகங்கள் இந்நேரம் தீர்ப்பு எழுதி தண்டனையே கொடுத்து முடிச்சிருக்கும். Because this is India. ஏன்னா இங்க தீர்ப்புங்கிறதே பேருக்கேத்த மாதிரி தான். அப்படிப்பட்ட இந்தியால எங்க நீதிபதி மிக சிறப்பான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அதனால தான் நம்ம அவங்கள பாராட்டுறோம். எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இது இறுதி தீர்ப்பா இருந்திருந்தா இன்னும் மகிழ்ச்சியா இருந்திருக்கும். இனி ஒவ்வொரு தீர்ப்பும் இறுதி தீர்ப்பாவே வரட்டும். சரி, ஏன் இப்படியெல்லாம் நடந்துட்டே இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பாலியல் கல்வி பாத்தீங்களா? ஒரு ஸ்டெப் மேல போய் சொல்லிட்டேன்னா, முதல்ல இங்க கல்வியே இல்லை, அப்புறம் தானே பாலியல் கல்வி. இங்க பேசிக் கல்வியே தேவைப்படுது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பத்தி இந்தியால பேச ஆரம்பிக்கணும். அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கே தெரியும், ஜென்ஸுக்குள்ளேயே ஈக்குவாலிட்டி இல்லை. ஒருத்தர் மேலே போயிட்டாரு, மிச்சம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலே வரணும் மேலே வரணும் மேலே வரணுங்கிறது ஆசை. இப்படி மேலே வரணும் மேலே வரணுங்கிற இவங்களோட ஆசைக்கு கீழே இருக்கிறவனை மிதிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா கீழே இருக்கிறவனை மிதிச்சாலே இவன் ஆட்டோமேட்டிக்கா மேலே வரணும் ஆயிடுவான். இந்த மேலே வரணும் கீழே வரணுமெல்லாம் இல்லை, எல்லாரும் ஒரே வனம் அப்படிங்கிற சமத்துவத்தை முதல்ல அதுக்குள்ள கொண்டு வந்து, அதுக்கப்புறம் ஆண் பெண்ணும் சமங்கிறதுக்கு கொண்டு வந்து, இதெல்லாம் எப்ப போய் முடியறது? இதுக்கெல்லாம் கல்வி ஒண்ணு மட்டும்தான் தீர்வு. கல்வினதும் எல்லா கல்வியும் கொண்டு வந்துடாதீங்க. அறிவியல் கல்வி ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் அறிவியல் பல விஷயங்களை மாத்திக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கு. நீங்களே மாறினீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா அறிவியல் இதையும் மாத்தும். இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி உட்பட, இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்த வழக்கறிஞர்கள் உட்பட, இந்த வழக்குல சரியாக செயல்பட்ட காவல்துறை உட்பட, காவல்துறைக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்த மகளிர் அமைப்புகள் உட்பட, இது எல்லாத்தையும் தாண்டி பொதுமக்கள் தானாக வந்து இந்த வழக்குக்கு போராடி இருக்காங்க. ஊடகத்துறைக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குதுல. நக்கீரனுக்கு மிகப்பெரிய நன்றி. ஒவ்வொரு சமூக ஊடகங்களும் தன்னோட பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டிருக்காங்க. ஆணும் பெண்ணும் சமம். இனி அதை நோக்கி பயணம் பண்ணுவோம். அந்த இணைந்த பயணத்துக்காக எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.